இன்ஃபேக்ட் CSK தான் first movers back in two thousand thirteen fourteen நினைக்கிறேன். Base Brendon McCullum and Dwayne Smith வச்சு அதிரடியான ஒரு தொடக்கம் கொடுக்கணும்னு எடுத்துட்டு வந்தாங்க. பட் அதுக்கப்புறம் எங்கேயோ டிவேட் ஆகி திரும்ப பேக்வர்ட் போன மாதிரி இருந்தது. மற்ற டீம்ஸ்லாம் அந்த ஒரு டெம்ப்ளேட் அடாப்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. டெஃபினெட்லி அனி, I think C C ஒரு கிரைண்டர் இருக்கலாம் அனி, அண்ட் ஒரு லூஸ் கேனன் கைண்ட் ஆஃப் ஒரு ஒரு பேட்டர் இருக்கணும். அதுதான் ஒரு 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 decent enough template. In fact கேகேஆர்லாம் வந்து ரெண்டு பேருமே அந்த மாதிரி அதிரடியாக ஆடக்கூடிய பிளேயர்ஸ். Because அவங்களுக்கு அந்த அளவுக்கு டெப்த் இருக்கு. சிஎஸ்கேக்கு அந்த மாதிரி டெப்த் இல்லை. அண்ட் பிளஸ் உங்களுக்கு வந்து ஒரு பவர் ஹிட்டர் யாருமே இல்லை அப் டாப். ஸோ அதனால தான் சி ஒரு இப்போ எனக்கு வந்து ஒரு போலிங் யூனிட் அகேன்ஸ்ட் நான் CSK வரேன்னா, I know Rachin Ravindra என்னை புடிங்கி அடிக்க போறது இல்ல, டெவான் கான்வே புடிங்கி அடிக்க போறது இல்ல, எனக்கு பிரஷர் இல்ல, நல்ல பால் போட்டு போவேன். இன்னைக்கு கேகேஆர் என்ன பண்ணாங்க against Rachin Ravindra, take the ball away, good length, our line கொடுக்காதீங்க, அவர் லென்த் கொடுக்காதீங்க, சிம்பிளா வச்சுட்டு போனாங்க.